السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா வாழ்க்கை வரலாறு தொடர் வகுப்பிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். தபூக் என்ற யுத்தத்தை தொடர்ந்து ஹிஜ்ரி ஒன்பதாவது வருடத்திலே இடம்பெற்ற சில முக்கிய நிகழ்வுகளை பற்றி நாம் படித்து கொண்டு வருகின்றோம். இதுவரைக்கும் நாங்கள் ஐந்து முக்கிய நிகழ்வுகளை படித்திருக்கின்றோம். கடந்த வகுப்பிலே இரண்டு நிகழ்வுகளை பற்றி படித்திருந்தோம். அதிலே முதலாவது உவைமிர் என்ற ஒரு நபித்தோக்கும் இடையிலே லிஆன் என்ற ஒரு விடயம் இடம்பெற்றதை படித்தோம். இரண்டாவது காமிதியா கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி விபச்சாரம் செய்துவிட்டு தன்னை தூய்மைப்படுத்துங்கள் என்று சொல்லி அதற்கான ஹத்தை, தண்டனையை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே பெற்றுக்கொண்டார் என்ற விடயத்தை பற்றி படித்திருந்தோம். அதற்கு முந்திய வகுப்பிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த வருடத்திலே வஃபாத்தானார்கள் என்ற செய்தியை படித்தோம். அதுபோன்று ஹபஷாவுடைய மன்னராக இருந்த நஜ்ஜாஷி அவர்கள் மரணித்த செய்தியை படித்தோம். அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்ற நயவஞ்சக தலைவன் மரணித்த செய்தியை படித்தோம். இப்படி ஐந்து நிகழ்வுகள் தபூக் யுத்தத்தை தொடர்ந்து ஹிஜ்ரி ஒன்பதாவது வருடத்திலே இடம்பெற்றதாக நாங்கள் படித்திருந்தோம். இன்றைய வகுப்பிலே அந்த நிகழ்வுகளில் இறுதியான ஒரு நிகழ்வுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜி செய்வதற்காக மக்கா செல்லுகின்ற நிகழ்வு. உங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஹஜ்ஜை மேற்கொண்டார்கள். அது இறுதி ஹஜ். அது ஹிஜ்ரி பத்தாவது வருடத்திலே இடம்பெற்ற ஹஜ். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய முதல் கடைசி ஹஜ். ஆனால் இந்த ஹஜ் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னூறு முஸ்லீம்களை கொண்ட ஒரு குழுவுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தலைவராக நியமித்து ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்காக மக்காவுக்கு அனுப்பி வைக்கின்ற நிகழ்வு. இது ஹிஜ்ரி ஒன்பதாவது வருடத்திலே துல்கஅதா என்ற மாதத்துடைய கடைசி பகுதி. இன்னும் சில வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள் துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப பகுதி என்று சொல்கிறார்கள். அப்ப அந்த வருடத்துடைய இறுதி மாதங்களில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய தூதருடைய நெருக்கமான ஒரு நண்பர், ஒரு தோழர், நேசர். அவரை தலைவராக நியமித்து முன்னூறு முஸ்லீம்களை மக்காவுக்கு ஹஜ்ஜி செய்வதற்காக இவரைத்தான் ஒரு கைட், வழிகாட்டியாக அனுப்பி வைக்கிறார்கள் தலைவராக. இவர்கள் இப்போது மக்காவை நோக்கி புறப்படுகிறார்கள். அவர்கள் வெளியேறி சென்று விட்டார்கள். இப்போது அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரா தௌபா என்ற அத்தியாயத்தின் ஆரம்ப வசனங்களை இறக்கி விடுகிறான். அந்த வசனங்களிலே முஷ்ரிக்குகள், அதாவது இணை வைப்பாளர்கள், அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இடையிலே இருந்த ஒப்பந்தம் இதோடு முறிந்து விடுகிறது என்ற ஒரு செய்தியை முஷ்ரிக்குகளுக்கு, இணை வைப்பாளர்களுக்கு அறிவிக்க சொல்லி அந்த வசனம் அருளுகிறது. அதற்கிடையிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னூறு பேரை அழைத்து கொண்டு சென்று விட்டார்கள். இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் இப்னு கசீர் என்று சொல்றது? ஏதோடு சம்பந்தப்பட்ட அறிஞர் அவர் இப்னு கசீர். குர்ஆனுடைய விளக்க உரைன்னு கேள்விப்பட்டீங்களா? தஃப்சீர், குர்ஆனுக்கு விளக்கம் இப்னு கசீர். தமிழ்லையும் அதில் மொழிபெயர்ப்பெல்லாம் வந்திருக்குது. இப்னு கசீருடைய குர்ஆனுடைய விளக்க உரை செய்யப்பட்ட செய்கிற செய்த ஒரு அறிஞர் அவர், முக்கியமான அறிஞர். அவருடைய கருத்துப்படி அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல் குர்ஆனிலே இறுதியாக இறங்கிய அத்தியாயங்களில் ஒரு அத்தியாயம் தான் இந்த சூரா தௌபா என்ற அத்தியாயம்.
இந்த சூறாவுக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது. என்ன பெயர்? தௌபா என்ற அத்தியாயத்துக்கு இன்னொரு பெயர் இருக்குது. அந்த பெயரை கொண்டுதான் அந்த சூறாவை ஆரம்பிக்குது. சூரத்துல் பராஅத். பராஅத். அதோட அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இணை வைப்பாளர்களோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்திலிருந்து நீங்கிக் கொண்டார்கள். பராஅத் என்றால் என்ன? நீங்கிக் கொள்ளுதல். அப்ப இந்த சூறாவுடைய ஆரம்ப வசனங்கள் இறக்கப்பட்டு விட்டது. இப்போது இதை அங்கே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியப்படுத்தி முஸ்லிம்களுக்கும் அங்குள்ள மக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். இப்ப உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லப்படுகிறது. இந்த விடயம் அங்கே தெரிவிக்கப்பட வேண்டும், எட்டி வைக்கப்பட வேண்டும். உடனடியாக அவர்கள் இந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக வேண்டி தன்னுடைய முபல்லிகாக, முபல்லிக் என்றால் அந்த விடயத்தை எட்டி வைக்கக்கூடியவராக அவர் தெரிவு செய்தது யார் என்றால் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. அவர்களை தெரிவு செய்து தன்னுடைய ஒட்டகத்தை அவரிடத்திலே கொடுத்து அவரை அனுப்பி வைக்கிறார்கள். இப்ப அவரும் அந்த கூட்டத்தை தொடர்ந்து பின்னால் போகிறார்கள். வழியிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து விட்டார்கள். இப்ப சந்தித்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பார்க்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்ப கேட்டாங்க, அமீருன் அந்த அம் மஅமூர் என்று கேட்கிறாங்க. நீங்கள் இந்த குழுவுக்கு தலைவராக வந்திருக்கிறீர்களா அல்லது தலைவருக்கு கீழே செயல்பட வந்திருக்கிறீர்களா? உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மஅமூர், நான் அமீர் அல்ல, மஅமூர். மஅமூர் என்றால் அந்த தலைவருக்கு கீழே செயல்படுவதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னார். உடனே இரண்டு பேரும் சேர்ந்து அந்த குழுவை அழைத்து கொண்டு அவர்கள் மக்காவுக்கு போகிறார்கள். இப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை அந்த மினாவிலே வைத்து அறுக்கின்ற நாள் துல்ஹஜ் பத்தாவது நாளிலே இந்த செய்திகளை மக்களுக்கு அறிவிக்க வேண்டும், முஷ்ரிக்கீங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த வேண்டும். இப்போது அவர்கள் போகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அந்த கைட்ல வழிகாட்டலிலே அவர் தலைவராக இருந்து அந்த குழு முன்னூறு பேர் கொண்ட குழு ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறார்கள். மினாவிலே வைத்து துல்ஹஜ் பத்தாவது நாளிலே அலி ரலியல்லாஹு அவர்கள் முபல்லிகாக இருந்து இந்த செய்திகளை எல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். அவர்கள் தெரியப்படுத்திய விடயத்திலே ஒன்றுதான், குர்ஆனிலே அல்லாஹ் சூரத்து தௌபாவுடைய முதலாவது வசனம் அதான், பராஅத்து மினல்லாஹி வரசூலிஹி இலல்லதீன ஆஹத்தும் மினல் முஷ்ரிகீன் என்ற வசனம். அதாவது உடைய கருத்து, மூமின்களை அல்லாஹ் அழைத்து சொல்லி இருக்கிறான், இணை வைப்பாளர்களில் எவர்களுடன் நீங்கள் உடன்படிக்கை செய்து கொண்டிருந்தீர்களோ அப்படியான அந்த இணை வைப்பாளர்களிடமிருந்து அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் விலகி கொண்டார்கள் என்று செய்தி. அப்ப இதுவரைக்கும் முஷ்ரிக்கிங்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையிலிருந்து அவர்கள் விலகி கொண்டார்கள், முறித்து கொண்டார்கள் என்ற ஒரு செய்தி அந்த இடத்திலே அறிவிக்கப்பட்டது. அதுபோன்று இன்னொரு முக்கியமான செய்தியும் வருகிறது. இல்லல்லதீன ஆஹத்தும் மினல் முஷ்ரிகீன் சும்ம லம் யன்குசூக்கும் ஷைஅன் வலம் யுலாஹிரு அலைக்கும் அஹதன் ஃபஅதிம்மு இலைஹிம் அஹ்தஹும் இலா முத்ததிஹிம் என்ற ஒரு செய்தி. அதாவது நீங்கள் உடன்படிக்கை செய்து கொண்ட அந்த இணை வைப்பாளர்களில் அவர்கள் உங்களுக்கு அந்த விடயத்தில் எந்த ஒரு குறைவையும் ஏற்படுத்தவில்லை என்றால், சரியா உங்களோடு செயல்பட்டு உங்களுக்கு எதிராக அவர்கள் யாருக்கும் உதவி செய்யாமல் இருந்தால், சில முஷ்ரிக்கீங்கள் என்ன செஞ்சாங்கண்டா, உடன்படிக்கை செய்துட்டு முஸ்லிம்களுக்கு எதிராக வரக்கூடியவர்களுக்கு உதவி செய்தார்கள். அப்படி உதவி செய்யாமல் அந்த விசுவாசமாக இருந்தவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு அவருடைய உடன்படிக்கை அவர்களுடைய அந்த காலக்கெடு வரைக்கும் அவர்களுக்கு பூரணப்படுத்தப்படும். எதுவரைக்கும் அந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டதோ அது வரைக்கும் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தில் இருக்கலாம் என்ற விடயமும் அறிவிக்கப்பட்டது. காபிர்கள், இறை நிராகரிப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள் சுவர்க்கம் நுழைய முடியாது என்ற ஒரு மெசேஜ் அறிவிக்கப்படுகிறது. அதுபோன்று இந்த ஆண்டுக்கு பிறகு முஷ்ரிக்குகள், இணை வைப்பாளர்கள் ஹஜ்ஜி செய்ய வரக்கூடாது. அவர்களுடைய மெதட்ல முறையில் அவர்கள் ஹஜ்ஜி செஞ்சு கொண்டே இருந்தாங்க. அதுபோன்று மூன்றாவது இன்னொரு விடயம் என்னென்றா, இதற்கு பிறகு அவர்கள் காபத்துல்லாவை நிர்வாணமாக தவாப் செய்யக்கூடாது. இப்போ முஷ்ரிக்கிங்களுடைய தவாஃப் அப்படித்தான் இருந்துச்சு அந்த காலத்தில். நிர்வாணமாக காபாவை தவாப் செய்வார்கள். அவர்கள் செய்த வணக்கம் என்பது சீட்டி அடிப்பதும் கைதட்டுவதும். ஒரு மெதட்ல அவங்க வணக்கம் செஞ்சாங்க, ஒரு ஹஜ்ஜை செஞ்சாங்க அந்த காலத்தில். அல்லாஹ்வுடைய ஓர்டர் என்னன்னு கேட்டால், அவர்கள் இந்த வருடத்துக்கு பிறகு ஹஜ்ஜி செய்யக்கூடாது, அவர்கள் இதற்கு பிறகு காபாவை நிர்வாணமாக தவாப் செய்யக்கூடாது. அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவுல இருபத்தி எட்டாவது வசனத்திலேயும் ஒரு மெசேஜை, இதே மாதிரி மெசேஜை பதிவு செய்த அப்படின்னு கேட்டால், அவர்களுக்கு அறிவிப்பு செய்ய சொல்லி இன்னமல் முஷ்ரிகூன் நஜசுன்னு சொன்னார். இணை வைப்பாளர்கள் என்பவர்கள் அசு என்றால் வெளிப்படையில உடல் உடை ரீதியான அசுத்தமானவர்கள் அல்ல அவர்கள். அதை சொல்லல அல்லாஹ் தாலா. அவர்கள் உள்ளத்திலே முஸ்லிம்களுக்கு எதிராக போராட வேண்டும் என்ற பகையுணர்வோடு இருக்கிறார்களே, அந்த அசுத்தத்தோடு இருக்கிறவர்கள் அவர்கள். இறை நிராகரிப்பு என்ற அசுத்தத்தை சுமந்திருக்கிறவர்கள் அவர்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமல் முஷ்ரிகூன் நஜசுன் என்று சொல்லி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் ஃபலா யக்ரபு அல் மஸ்ஜித் அல் ஹராம் பஅத ஆமிஹிம் ஹாதா, இந்த வருடத்துக்கு பிறகு அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராத்தை நெருங்க கூடாது, அல்லாஹ்வுடைய கட்டளை. அதற்கு பிறகு அவங்க யாருமே இந்த புண்ணியமான இடத்துக்குள்ள வர முடியாது. இன்றைக்கும் அந்த தடை பின்பற்றப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இன்று வரைக்கும் அந்த தடை பின்பற்றப்படுகின்றது. அந்த புண்ணியமான இடத்துக்குள் இறை நிராகரிப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள் வர முடியாது, அவர்கள் ஹஜ்ஜி செய்ய வர முடியாது. இப்ப இந்த விடயத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மினாவில் வைத்து ஒரு முபல்லிகாக இருந்து மக்களுக்கு அதை தெரியப்படுத்தினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சில மனிதர்களை அனுப்பி முஷ்ரிக்கீங்களுக்கு, இதற்கு பிறகு முஷ்ரிக்கீங்கள் இணை வைப்பாளர்கள் ஹஜ் செய்யக்கூடாது, இதற்கு பிறகு நிர்வாணமாக தவாப் செய்யக்கூடாது என்ற செய்திகளை அவர்கள் எல்லா முஷ்ரிக்குகளுக்கும் தெரியப்படுத்தினார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், அத்துடன் அந்த அரேபிய தீபகற்பத்தில் இருந்து முழுமையாக இந்த இணை வைத்தல், சிலை வணக்கம் என்பது முழுமையாக துடைக்கப்படுகிறது அல்லாஹ்வுடைய உதவியினால். இதுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஹஜ்ஜி செய்த சம்பவத்துடைய சுருக்கமாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இதிலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய சில முக்கியமான பாடம் இருக்கு. என்னென்றா, முதலாவது பாடம், இந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு எந்த அளவுக்கு அடிபணியக்கூடியவர்கள் என்ற ஒரு பாடம். உங்களுக்கு தெரியும், அந்த சம்பவத்தில் நான் சொன்னேன், அலி ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த குதிரையை எடுத்துக்கொண்டு போய் அபூபக்கரை சந்தித்த போது அவரை பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கேட்டாங்க? நீங்க அமீரா வந்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. இந்த அவங்க விளங்கினாங்க எப்படின்றா, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகத்துல வாராரு, அல்லாஹ்வுடைய தூதர் அவரை அமீராக நியமித்து அனுப்பிவிட்டாரோ, உடனே கட்டுப்படுவதற்கு தான் கேட்டது. அது அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தவாது, பணிவு. அப்படி கேட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லையே, அவரை பணிவு அது. நீங்க அமீரா வந்திருக்கீங்களா? அப்ப உடனே அவர் சொன்னார், இல்ல இல்ல, நான் அமீரா வரல, மஅமூர் தான், உங்களுக்கு கீழே கட்டுப்படத்தான் வந்திருக்கிறேன், உங்களுக்கு கீழே செயல்படத்தான் வந்திருக்கிறேன். அப்ப அந்த ரெண்டு பேருடைய அந்த கட்டுப்பாடுகிற தன்மையை நாம் இந்த சம்பவத்திலே புரிந்து கொள்ள முடிகின்றது. ரெண்டாவது ஒரு முக்கியமான விடயம் என்னென்றா, அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் அலி அவர்களை எப்படி சிறப்பித்திருக்கிறார்கள், அலி ரலியல்லாஹு அவர்களை எப்படி சிறப்பித்திருக்கிறார்கள், இந்த ரெண்டு பேருடைய சிறப்புகளை நமக்கு விளங்குது. இதுல என்ன சிறப்புண்டா, அபூபக்கர் அலி அவர்களை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆயிரக்கணக்கான சஹாபாக்களுக்குள்ள அபூபக்கரை தெரிவு செய்தார்கள். அந்த ஹஜ்ஜு செய்கிற அந்த முக்கியமான கடமைக்கு தலைமை தாங்குற பொறுப்பை கொடுத்தாங்க. இது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்பை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அந்த குர்ஆனுடைய ஆரம்ப வசனங்கள் பற்றிய செய்தியை மக்களுக்கு எட்டி வைக்கிற பொறுப்பை யாருக்கு கொடுத்தார்கள்? அலி ரலியல்லாஹு அன்ஹுவர்களுக்கு கொடுத்தார்கள். இது அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்பை நமக்கு காட்டுகிறது. அதோடு இன்னொரு விடயம் என்னென்றால், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அமீர், அதற்கு கீழே கட்டுப்பட்டு வந்தவர் தான் அலி ரலியல்லாஹு அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் முஸ்லீம்களுக்கு ஹலீஃபா, அந்த தலைமை பதவி ஏற்பதற்கு தகுதியானவர் என்பதற்கான சில சான்றுகள் தான் இதெல்லாம். இதை நாங்கள் இந்த செய்தியிலிருந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. அதுபோல இறை நிராகரிப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள் ஒருபோதும் சுவர்க்கம் நுழைய முடியாது. அவர்கள் நம்முடைய அகீதா, நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர்கள் நிரந்தரமாக நரகத்துக்கு செல்லக்கூடியவர்கள். ஒருவர் ஷிர்கோடு, ஷிர்குல் அக்பர், பெரும் ஷிர்கோடு, குஃப்ருல் அக்பர், பெரும் குஃப்ரோடு மரணித்தால் அவர் ஒதுங்குமிடம் நரகம், அதிலே அவர் நிரந்தரமாக இருப்பார் என்ற சில முக்கியமான பாடங்களையும் இந்த சம்பவத்தில் எங்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஹிஜ்ரி ஒன்பதாவது வருடத்திலே இடம்பெற்ற முக்கியமான ஒரு நிகழ்வாக அறிஞர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே நாங்கள் படிக்க இருக்கிற பெரிய பாடம் என்னென்றால் இறுதி ஹஜ், அல்லாஹ்வுடைய தூதர் மேற்கொண்ட கடைசி ஹஜ், ஹஜ்ஜத்துல் வதான்னு படிச்சிருக்கமே, அதிலே மக்களுக்கு செய்த உபதேசங்கள், அதனை தொடர்ந்து அல்லாஹ்வுடைய மரணத்தை அவர்கள் சந்திக்கின்ற அந்த நாள் வருகிறது. அதற்கு முன்னால் அவர்கள் சந்தித்த ஒவ்வொரு நிகழ்வுகளை பற்றியும் நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த வரலாற்றிலே படிக்க முடியும். அப்ப நாங்க இந்த சீரா என்ற வகுப்புடைய கடைசி கட்டத்துக்குள்ள வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒன்பதாவது வருடம் முடிஞ்சு இப்ப ஹிஜ்ரி பத்தாவது வருடத்துக்குள்ள நாங்க வந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் எத்தனையாவது வருடம் மௌத்தானாங்க? ஹிஜ்ரி பதினொன்றுல மௌத்தானாங்க. ஹஜ்ஜத்துல் வதா என்ற ஒரு பெரிய ஹஜ், கடைசி ஹஜ், அதனை தொடர்ந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளிலே அதை நாம் தொடராக படித்துக் கொள்வோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.